மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல் பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேரித்துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வானொத்து அழைக்கின்றதே. அழைக்கும் கருங்கடல் வெண்திரைக்கை கொண்டு போய் அலர்வாய் மழைக்கண் மடந்தை அரவணையேற மண்மாதர் விண்ணாய் அழைத்துப் புலம்பி முலைமலை மேல் நின்றும் ஆறுகளாய் மழைக்கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்க்கின்றதே. வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோ இது. தெய்வத் தன்னம் துழாய்த் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது நெய்தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே. வண்டுகளோ வம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தினொன்பூ உண்டுகளித்துழல் வீர் கொண்டுரைக்கியம் ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்த மண்ணாள் குழல்வாய் விரைபோல் விண்டுகள் வாரும் மலருளவோனும் வியலிடத்தே. வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திரு அருளால் உயலிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி ஓர் தன் தென்றல் வந்து அயலிடை யாரும் அறிந்திலர் அப்பூந்துழாயின் இன்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன் கலனே. புலக்குண்டல புண்டரீகத்த போர்கெண்டை வள்ளி ஒன்றால் விலக்குண்டலாகின்று வேல் விழிக்கின்றன. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மையாரும் கழறலரே. கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று. ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. நீண்ட அண்டத்து உழறலர் ஞான சுடர்விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழறலர் தாமரைக் கண்ணன் என்னோ இங்கு அளக்கின்றதே. அளப்பருந் தன்மய ஊழியங்கங்குள் அம் தண்ணம் துழாய்க்கு உளப்பெரும் காதலின் நீளியவாய் உள ஓங்கு முந்நீர் வளப்பெரு நாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெரு நீள்முறுவல் செய்ய வாய தடமுலையே. முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்ப்பூங்குழல் குறிய கலையோ அற இல்லை நாவோ குழறும் கடல் மண் எல்லாம் விலையோ வெனமிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்ப்பூங்குழல் குறிய கலையோ அற இல்லை நாவோ குழறும் கடல் மண் எல்லாம் விலையோ வெனமிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.